ஒரு ரூபாய் இருந்தால் கோடீஸ்வரர் ஆகலாம். நீங்களா அந்த அதிர்ஷ்டசாலியா? எங்கே விற்பனை செய்வது? யாரிடம் விற்பனை செய்வது? பணம் சம்பாதிக்க நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியதில்லை. இந்த ஒரு நாணயம் இருந்தால் போதும், நீங்கள் உடனடியாக கோடீஸ்வரர் ஆகிவிடுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பு வந்துள்ளது. இந்த அரிய வகை நாணயம் உங்களிடம் இருந்தால் அதை கொடுத்துவிட்டு பத்து கோடி ரூபாய் வரை வாங்கிக் கொள்ளலாம். பணம் சம்பாதிப்பது எப்படி? வேலைக்குச் சென்று கடினமாக உழைத்து பணம் சம்பாதிப்போர் ஒரு ரகம். உடல் உழைப்பு இல்லாமல் கல்வி மற்றும் திறமையை பயன்படுத்தி பணம் சம்பாதிப்போர் இன்னொரு ரகம். அதேபோல வாய்ப்பை பயன்படுத்தி அதிர்ஷ்டத்தால் முன்னுக்கு வருவோரும் இருக்கின்றனர். அப்படி கோடீஸ்வரர் ஆனவர்களும் உண்டு. பழைய நாணயம் இருந்தால் போதும், பணம் சம்பாதிக்க நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியதில்லை. இந்த ஒரு நாணயம் இருந்தால் போதும், நீங்கள் உடனடியாக கோடீஸ்வரர் ஆகிவிடுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பு வந்துள்ளது. ஒரு ரூபாய் போதும். ஒரு ரூபாய் நாணயம் உங்களை கோடீஸ்வரராக்கும் என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆம், அது உண்மைதான். இந்த ஒரு ரூபாய் நாணயம் உங்களிடமிருந்தால் ஒரே இரவில் பணக்காரர் ஆகலாம், கோடீஸ்வரர் ஆகலாம். பொதுவாக சிலருக்கு நாணயங்களை சேகரித்து வைக்கும் பழக்கம் இருக்கும். அனைத்து வகையான நாணயங்களையும் சேகரித்து வைப்பார்கள். இது அவர்களுக்கு பொழுதுபோக்காக இருக்கும். ஆனால் அந்த பொழுதுபோக்கு அவர்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க காத்திருக்கிறது. பத்து கோடி கிடைக்கும். வெறும் ஒரு ரூபாய்க்கு யாராவது கோடி ரூபாய் கொடுப்பார்களா என்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் அதுதான் உண்மை. ஆயிரத்து எட்டுநூற்று எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் அச்சடிக்கப்பட்ட இந்த நாணயம் உங்களிடமிருந்தால் உங்களுக்கு பத்து கோடி ரூபாய் கிடைக்கும். எங்கே விற்பனை செய்வது? இந்த நாணயம் ஆங்கிலேயர் ஆட்சியின் போது ஆயிரத்து எட்டுநூற்று எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் அச்சிடப்பட்டது. இந்த நாணயத்தை நீங்கள் ஆன்லைனில் விற்கலாம். இந்த நாணயங்களை eBay, Quikr, O L X போன்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் தளங்களில் பல கோடி ரூபாய்க்கு விற்கலாம். எவ்வளவு கிடைக்கும்? இந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கு ஆன்லைனில் நல்ல டிமாண்ட் இருக்கிறது. பத்து கோடி ரூபாய் வரை கிடைக்கலாம். ஆனால் இதில் கிடைக்கும் பணம் என்பது அதிர்ஷ்டத்தை பொறுத்தது. அனைவருக்கும் கிடைத்துவிடாது. இதுபோல ஆன்லைனில் ரூபாய் நோட்டுகளையும் நாணயங்களையும் விற்பனை செய்வதை ரிசர்வ் பேங்க் ஆதரிக்கவில்லை. எனவே இதில் உங்களுக்கு கிடைக்கும் லாபமோ நஷ்டமோ அது முழுக்க முழுக்க உங்களுடைய சுய விருப்பம் மற்றும் அதிர்ஷ்டத்தை பொறுத்தது. இது போன்ற உண்மை தகவல்களும் சுவாரஸ்யமான பயணங்களும் உங்களுக்கு பிடித்திருந்தா Thannasi Appar சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்தையும் கமெண்ட்ல எழுதுங்க. நன்றி, வணக்கம்.